சில தம்பிங்கெல்லாம் சொல்றீங்க, மேடையில பேசும்போது வாய் ஐயோ சேச்சா தப்பா இதை பேசிட்டேன் அதை பேசிட்டேன், கவலையப்படாதீங்க. ஏன்னு கேட்டாக்கா இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க எல்லாமே தப்பு தப்பா தான் பேசுறாங்க. நல்லா எடுத்து பாருங்க, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஆயிரத்தி நூறு மார்க் எடுத்த நம்ம அனிதா வந்து ஆயிரத்தி எழுநூத்தி மார்க் அப்படின்னு வளர்றாரு. அதையெல்லாம் நீங்க வலையொலியில தட்டி பாருங்க. ஒருத்தர் சொல்றாரு பணவெள்ளி பயிர் செஞ்சிருக்கலாம்னு சொல்றதுக்கு பணவெள்ளி மயிர் செஞ்சிருக்கலாம்னு சொல்லிட்டு சேச்சான்றாரு. இதெல்லாம் நீங்க எடுத்து தட்டி பாருங்க. இன்னும் ஸ்டாலின் நீங்க தப்பா பேசிட்டோன்னு வருத்தமே படக்கூடாது. நமக்கு இதுதான் ஆரம்பம். அதே போல இந்த டாஸ்மார்க் வந்து குடிச்சு, அதாவது வீதிக்கு ஒரு கடை திறந்துருவாங்க, நாடே டாஸ்மார்க் ஆக போகுது. இங்க கஞ்சா விற்கிறவங்களுக்கு கேள்வி கிடையாது. உன் பிள்ளையும் என் பிள்ளையும் தான் குடிச்சு தெருவில் கிடக்குது. இன்னைக்கு இன்னைக்கு எந்த எம்எல்ஏ புள்ள, அமைச்சர் புள்ள, ஸ்டாலின் புள்ளையா குடிச்சு தெருவில் கிடக்குது. இன்னைக்கு உன் பிள்ளையும் என் பிள்ளையும் குடிச்சு தெருவில் கிடக்குது. நம்மளாம் ஆத்துல ஏரியில குளத்துல கொட்டையில எல்லாம் தனியா போய் குளிச்சோம் இல்லையா? நமக்கு பாதுகாப்பு இல்லை, ஒண்ணு இல்லை, எந்த பயமும் இல்லை. நாளன்னா ஆண்களோட போய் சமமா ஓடையில எல்லாம் குளிப்போம் சட்டியோட. ஏன்னா அப்பெல்லாம் நம்மளுக்கு பயம்னா என்னன்னு தெரியாது. இன்னைக்கு இவங்க ஆண்டு வச்சுக்கிற லட்சணம் டாப்ல வச்சுக்கிறாங்களா இந்தியாவை. நாங்க நல்ல ஆட்சியை கொடுத்துருக்கோம், விடியல் ஆட்சியை கொடுத்துருக்கோம். என் பொட்டை புள்ளெல்லாம் பள்ளிக்கூடம் போனா வீடு திரும்பி வருமானு பயமா இருக்குது. இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை. பொட்டை பிள்ளைய தான் பாதுகாக்க முடியும்னா ஆண் பிள்ளைய கூட பாதுகாக்க முடியல. ஏன்னு கேட்டா கொண்டு போனா கண்ணு, கிட்னி, இந்த மூத்திர பையன், எற பையன், கல்லீரலாம் மண்ணீரெல்லாம் எல்லாமே உயிரோட வெட்டி எடுத்து அறுத்து எல்லாம் விற்பனை பொருளா விற்கிறாங்கன்னு பெத்தவங்களுக்கு இன்னைக்கு நிம்மதியா தூங்க முடியுமா? இந்த டாஸ்மார்க் இந்த கனிமொழி அம்மா சொன்னதை நிறைவேற்றல இல்ல. இன்னைக்கு திமுக காரங்க வாக்கு கேட்க வந்தா ஒரு மக்களாவது சாலை சரியில்லை, ரோடு சரியில்லை, தண்ணி சரி ஏதாவது கேள்வி கேட்கறீங்களா? நாங்க போன இடத்துல எல்லாம் எங்களை கேள்வி கேட்கறீங்க, நாங்க பதில் சொல்ல வேண்டியது. எங்களுக்கு ஒரு முறை பாட்டு பாருங்க, இந்த நாம் தமிழ் பிள்ளைகள் என்னத்தான் செய்யறான்னு பாருங்க. வெறும் வயசான கிழவிகளை ஊர் ஊரா வண்டி வண்டியா நிறுத்தி வண்டியில ஏத்திட்டு இருநூறு ரூபா முந்நூறு ரூபான்னு கொண்டு வந்து இந்த கூட்டத்துல கொண்டு வந்து லாரி லாரியா வண்டி வண்டியா இறக்கிறது பெருமை கிடையாது, பெருமை கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் உணர்வோட ஒருத்தர் ரூபாய் காசு இல்லாத தன்னுடைய சொந்த பைசால வந்து மழையே அடிச்சாலும் சரிதான், பொழுதுக்கும் வெயிலே அடிச்சாலும் சரிதான், அதுல இருந்து களைஞ்சு போவாத என் அண்ணனுடைய கூட்டம் முடிகிற வரைக்கும் புயல் காற்று மழை எது வந்தாலும் உணர்வோடு நிக்கிறான் பார், இவன் தான் உண்மையான தொண்டன். நீ சொல்றல நூறு கோடி தொண்டனை வச்சுட்டு நாங்கெல்லாம் இருக்கோம்னு சொல்லி அவ்வளவு தைரியம் இருந்தா நாற்பது தொகுதியிலும் செந்தமிழ் சீமானை எதிர்த்து ஒத்தையா போட்டியிட தில்லு இருக்கா? தில்லு இருக்கா உங்களுக்கு? இன்னைக்கு யாருக்கு தில்லு இருக்கு? இன்னைக்கு பெரிய கட்சி பெரிய கட்சின்னு சொல்றீங்களே, காசு கொடுக்காதவங்களால வாக்கு கேட்டீங்கன்னா எம்எல்ஏ பொண்டாட்டி கூட வாக்கு போட மாட்டான், எம்எல்ஏ பொண்டாட்டி கூட வாக்கு போட மாட்டான். இவனா ஊருக்குள்ள கொடியேத்து. நானு முந்தானத்தை எங்க ஊர்ல எம்பி வர சொல்லி சும்மா குச்சியில ராவ கொடி பத்து கொடி கட்டினேன். எங்க ஊர்ல இருக்கிற பையன் என்ன என்னமோ தோக்கடிக்கிற மாதிரி இன்னைக்கு விஏ அவங்க எம்எல்ஏ வரான்னு கொடியை நட்டு இருக்கான். நாங்க வந்து அதாவது நரி மேல இருக்கிற சூடு இயற்கையானதான், நாய் சூடு போட்டுக்கிட்ட கதையா இன்னைக்கு இளைய மக்கள் எல்லாம் திருந்தி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனாக்கா இளைய தலைமுறை பூரா செந்தமிழ் சீமானத்தான் தெரியும், வேற யாரையும் தெரியாது. இங்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி இன்னும் விடிய வரைக்கும் பேசுவோம். என்ன விட்டா பேச ஆதங்கம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் செந்தமிழ் சீமானுடைய தங்கச்சி seeman மாதிரி தான் பேசுவோம், செந்தமிழ் சீமானுடைய தம்பி seeman மாதிரி தான் பேசுவோம். விடிய வரைக்கும் பேசுவோம். ஆதங்கம் இருக்கு எங்களுக்கு, சொல்றதுக்கு ஆயிரம் வார்த்தைகள் இருக்கு. எங்களை சொல்றதுக்கு மேடை போட்டு ஒரு வார்த்தை இல்லை. இன்னைக்கு மேடையில மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறை பல ஆட்டங்கள் இருக்குது. இதையெல்லாம் வச்சு கூட்டாது இந்த திமுக திராவிட கட்சிகள்லாம் நாலு பெண்களை ஆட விட்டு நம்ம தங்கச்சி என் புள்ள மாதிரி இருக்கிற பிள்ளைங்களை ஜட்டியோட ஆட விட்டு கூட இந்த கூட்டம் வரல. தாத்தா அப்பா வயசுல இருக்கிறவன் என்ன நினைக்கணும், நீ என்ன நினைக்கணும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என் பிள்ளையும் உன் பிள்ளையும் தான் குடிச்சிங்க குட்டி சரா போவோம். இந்த நாடு ஏழ்மை அடைஞ்சு விட்டா பல நாட்டுல இடத்த வாங்கி வச்சுக்கிறான், பல நாடுகள்ல தஞ்சம் அடைஞ்சவன் போயிடுவான். இன்னைக்கு மக்கள் உங்களுக்காக நாம் தமிழர் கட்சி மக்களோடு கூட்டணி வச்சு தனிச்சு நிக்குது. எங்க நம்புங்க.